My fashion work channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தருமபுரியிலிருந்து உங்கள் ஜெகன். இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தையல் தொழில் செய்யும் பெண்களுக்கு, அதாவது வீட்டிலிருந்தே தையல் தொழில் செய்யும் பெண்களுக்கு தேவையான முக்கியமான 5 தையல் குறிப்புகள் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த தையல் குறிப்புகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடைசியாக சொல்லக்கூடிய அந்த 5வது டிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா லாங் லைஃப் நம்ம வந்து டைலர் வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பயனுள்ள தையல் குறிப்பாக இருக்கும். அதையும் நீங்கள் வந்து கவனமாக பாருங்கள். இப்போது நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்க்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாபின் வந்து இந்த பாபின் கேஸில் இந்த பாபின் வந்து எப்படி போடணும் அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். இது நிறைய பேர் செய்யக்கூடிய தவறுகள். இப்போது இதில் வந்து நாம் வந்து நூல் வந்து சுற்றின பிறகு இந்த நூல் வந்து லெஃப்ட் சைடு வரணுமா ரைட் சைடு வரணுமா அப்படின்றது நிறைய பேருக்கு வந்து நமக்கு வந்து டவுட் இருக்கும். இப்போ நான் கையில் பிடிச்சிருக்கக்கூடிய நூல் வந்து பார்த்திங்கன்னா பாபின் கேஸில் இப்படி சுற்றி இருக்குது. இப்போது இதை இருக்கிற மாதிரியே இந்த பாபின் கேஸில் போட்டு நாம் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்து எடுக்கணும். ஆனால் ஒரு சிலர் வந்து செய்யக்கூடிய தவறுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாபின் கேஸில் இருக்கக்கூடிய நூல் வந்து பார்த்திங்கன்னா இப்படி இல்லாமல் இப்படி திருப்பி பிடிச்சிக்குவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நூல் வந்து இப்படி சுற்றி இருக்கும். அதாவது பாபின் கேஸில் வந்து நம்ம வந்து பாபின் வந்து போடும்போது இந்த நூல் மேல் பக்கம் இருக்கக்கூடிய நூல் வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்படி தான் இருக்கணும். அதாவது நம்ம கிளாக் வைஸ் சொல்லுவோம். அதாவது நமக்கு வாட்ச் வந்து எப்படி சுற்றுதோ அந்த மெத்தேடில் இப்படி சுற்றுற மாதிரி நூல் வந்து மேல் பக்கம் இருக்கிற மாதிரி நம்ம வந்து இந்த பாபின் கேஸில் போட்டு நம்ம வந்து அந்த நூல் இலையில் வந்து நம்ம வந்து மாட்டணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த நூல் வந்து நமக்கு கழண்டு வராது. இப்படி வந்து கீழ்ப்பக்கம் போய் திரும்ப மேலே வரணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நூல் வந்து கழண்டு வராது. இதையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து தெரியாமல் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் டைரக்ஷன், இது வந்து இப்படி சுற்றும். இப்போ கீழேருந்து நூல் வந்துச்சுன்னா இப்போ வந்து அது ஆப்போசிட் டைரக்ஷன். அப்போ என்ன ஆகும், இப்படி நீங்கள் போடும்போது நூல் இலையில் அப்படியே வந்து மாற்ற மாதிரி இருக்கும். அதாவது கீழேருந்து வந்து அப்படியே நேராக போகிற மாதிரி இருக்கும். அப்போ என்ன ஆகும், தைக்கும்போது இது ஆட்டோமேட்டிக்காக கலண்டு வெளியே வந்து வந்துடும். அந்த மாதிரி போடாமல் மேல் பக்கமாக எப்பயுமே இந்த பாபின் கேஸில் நம்ம பாபின் வந்து போடும்போது இந்த நூல் மேல் பக்கந்து வர்ற மாதிரி இருக்கணும். கீழ் பக்கந்து வர்ற மாதிரி நம்ம வந்து பாபின் கேஸில் இந்த பாபின் வந்து போடக்கூடாது. இப்போ இருக்குதுன்னா மேல் பக்கம் இருக்கிற மாதிரியே போட்டு நம்ம வந்து இந்த மாதிரி நூல் போடும்போது கரெக்டாக நமக்கு தையலும் வரும், நூலும் வந்து பார்த்தீங்கன்னா கழண்டு வராது. வேகமாக தைக்கும்போது ஆப்போசிட் சைடில் வந்து போட்டிங்கன்னா நூல் வந்து கழண்டு வந்துடும். இந்த தவறை வந்து தயவு செஞ்சு செய்யாதீங்க. ஒரு நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிப்ஸ் வந்து தெரியாது. நாம் சொல்லக்கூடிய டிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் தையல் தொழில் செய்யக்கூடிய பெண்களுக்கு மட்டும்தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம தனியாக வச்சிடலாம். ஃபஸ்ட்டு குறிப்பு வந்து நம்ம வந்து பார்த்துட்டோம். ரெண்டாவது நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா இந்த சிசர், அதாவது நம்ம கத்திரி வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா 3 சைஸ் வருது. 8 இன்ச்சு கத்திரி வரும், இது வந்து பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சு, இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா 12 இன்ச்சும் வரும். 3 விதமாக நமக்கு வந்து சிசர் வந்து கிடைக்குது. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகம் பயன்பாட்டில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 10ம் 12ம் தான். இப்போது இந்த 10ஆம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்கு, சர்ட்டு கட் பண்ணுறதுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும், சௌகரியமாகவும் இருக்கும். அதே மாதிரி நம்ம மிஷினில் உட்காந்து தைக்கும் போது நூல் கட் பண்ணுறதுக்கு இதை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி நீங்கள் 12 இன்ச்சு கத்திரி வாங்கினீங்கன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேண்ட்டு கட்டிங் பண்ணுறவங்க, இந்த ஜீன்ஸ் பேண்ட்லாம் ஆல்ட்ரு பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா 12 இன்ச்சு கத்திரி வச்சுருப்பாங்க. ஏன்னா மோட்டா அதிகமாகும்போது அந்த திக்னஸ், துணியினுடைய திக்னஸ் வந்து அதிகமாகும்போது இந்த கத்திரியினுடைய சைஸும் வந்து பெருசாக இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய அந்த சாணம் வந்து நிற்கும். இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா அது மழுங்கி போயிடும் சீக்கிரம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம துணி கட் பண்ணுறோன்னா துணி மட்டும்தான் கட் பண்ணணும். நிறைய பேர் செய்யக்கூடிய தவறுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பேப்பரில் பேட்டர்ன் கட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது இதே கத்திரியை பயன்படுத்தி நீங்கள் வந்து கண்டிப்பாக கட் பண்ணக்கூடாது. ஏன் சார் துணி கட் பண்ணுறோம், பேப்பர் கட் பண்ணால் என்ன சார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். தயவு செஞ்சு பேப்பர் வந்து இதில் கட் பண்ணக்கூடாது. அதுக்காக என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா டம்மியாக ஒரு சிசர் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வச்சுக்கணும். பேப்பர் கட் பண்ணுறதுக்காக தனியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிசர் வந்து வச்சுக்கணும். அதில் தான் பேப்பர் வந்து கட் பண்ணணும். இதுலேயே நீங்கள் துணியும் கட் பண்ணிவிட்டு பேப்பரையும் கட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சீக்கிரம் வந்து சாணம் போயிடும். உங்களுக்கு வந்து துணி வந்து வெட்டாது. உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், நம்ம சேனலை வந்து தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு. இப்போ அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பாருங்கள் இந்த சிசர் தான் வந்து நிறைய வீடியோ வந்து போட்டிருப்பேன். இப்போ 7 வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிசரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ளவுஸ் கட் பண்ணி மாடல் எல்லாமே வந்து கட் பண்ணி வீடியோ வந்து போட்டிருக்கோம். அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிசர் தான் நான் வந்து பயன்படுத்தினேன். இந்த சிசரை பயன்படுத்தும் போது இந்த சிசரை நான் வந்து பார்த்தீங்கன்னா டம்மியாக பயன்படுத்தினேன். அதாவது பேப்பர் ஏதாவது கட் பண்ணணும், இல்லை அட்டை ஏதாவது கட் பண்ணணும் நமக்கு தேவை அப்படின்னும் போது இதை நான் வந்து பயன்படுத்துவேன். இப்போது ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இதை வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை நான் வந்து டம்மியாக பயன்படுத்துகிறேன். இதை வந்து நான் வந்து இப்போ ரெகுலர் யூஸுக்கு வந்து நான் வந்து பயன்படுத்துகிறேன். அதே மாதிரி இந்த சிசரை வந்து கீழே போடக்கூடாது. நீங்கள் இதுவாக இருந்தாலும் சரி இதுவாக இருந்தாலும் சரி தவறி கீழே விழுந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சாணம் போயிடும். ரெண்டாவது பெண்ட் ஆகிடும். திரும்ப நம்ம நினைக்கிற மாதிரி சாணம் பிடிச்சாலும் வந்து வெட்டாது. அதனால் கீழே போடாமல் பார்த்துக்குங்க. நீங்கள் பேப்பர் பேட்டர்ன் கட் பண்ணுறதா இருந்தால் டம்மியாக ஒரு வந்து சிசர் ஒன்று வாங்கி கம்மி விலையில் ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் அதை வந்து பயன்படுத்துங்க. ரெண்டுத்தையும் ஒன்லேயே வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ ஏன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் தான் கட் பண்ணுவேன் அப்படின்னும் போது ப்ளவுஸ் பீஸ் அது சாரியில் வரக்கூடியதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நைஸாக இருக்கும். இப்போ இதே சிசரில் வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேண்ட்டு கட் பண்ணேன்னு வச்சுங்களேன், ரொம்ப மோட்டாவாக இருக்கும். அந்த திக்னஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா சாரியில் கட் பண்ண ப்ளவுஸு. இப்போ இதே வந்து பார்த்தீங்கன்னா பேண்ட்டு கிளாத்து, இது ரஃப்பு. இதை விட 3 மடங்கு திக்னஸ் வந்து இது வந்து அதிகமாக இருக்கும். ரெண்டாவது ரஃப்பாக இருக்கும், இது நைஸாக இருக்கும். அதனால் அந்த கட்டிங் வந்து நீங்கள் மாற்றி மாற்றி கட் பண்ணிங்கன்னா ஒரே சிசரில் ரெண்டுத்தையும் கட் பண்ணிங்கன்னு வச்சிங்களேன், இதை மட்டுமே கட் பண்ணிங்கன்னா இதை தான் கட் பண்ணணும். நீங்கள் ஃபேண்ட்டு கட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஃபேண்ட்டு கட் பண்ணுறதுக்கு மட்டும்தான் அந்த சிசர் வந்து யூஸ் ஆகும். திரும்ப நீங்கள் சாணம் பிடிச்சிங்கன்னா தான் ப்ளவுஸ் பீஸ் வந்து கட் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்குமே வந்து பயன்படுத்துகிறேன். அதாவது எப்படி அதை நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்றது நமக்கு வந்து தெரியும். பொறுமையாக வந்து ஹேண்டில் பண்ணி நாம் வந்து கட் பண்ணிக்குவோம். நல்லா ஞாபகம் வச்சுங்க, எப்பயுமே 2 சிசர் வச்சுங்க. ஒன்று ப்ளவுஸ் தைக்கிறதுக்காக மட்டும் பயன்படுத்துங்க. நம்ம பேப்பர்லாம் கட் பண்ணுறதா இருந்தால் இன்னொரு சிசர் வந்து நீங்கள் வந்து தனியாக வந்து கம்மி விலையில் வாங்கி வச்சுக்கோங்க.
இது என்ன சார் பிளேட்டை வந்து கழட்டி வச்சுருக்கீங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து தோணும். இதுவும் இம்பார்ட்டன்ட் தாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் மிஷினில் வந்து தைக்கும்போது ஊசி வந்து உடையும். தயவு செஞ்சு சொல்கிறேன், ஊசி மட்டும் முடிஞ்ச அளவுக்கு உடையாமல் பார்த்துங்க. எனக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு ஊசி மாற்றுவேன், ஆனால் உடையாது. அதாவது எங்கேயாவது அந்த ஊசி வந்து அதாவது அந்த முனை மழுங்கி போச்சுன்னா மாற்றுவன ஒழிய ஊசி வந்து பெரும்பாலும் உடையவே உடையாது. மிஷினில் நம்ம ஊசி எந்த அளவுக்கு உடையாமல் பார்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு மிஷினுடைய கண்டிஷன் வந்து நல்லா இருக்கும். தையலில் எந்த ஃபால்ட்டும் வராது, நூல் அடிக்கடிக்கு வந்து கட் ஆகாது. எப்போ உங்களுக்கு ஊசி வந்து உடைய ஆரம்பிக்குதோ அப்போ மிஷினில் எல்லா ஃபால்ட்டும் ஒவ்வொன்றா வர ஆரம்பிக்கும். ஒன்று தையல் லூஸ் விழும், இல்லைன்னா தையல் வந்து உழாது, இல்லைன்னா அடியில் வந்து நூல் வந்து கொத்து கொத்தாக வரும், அடிக்கடிக்க கட் ஆகும். இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா ஊசி உடையும் போது தான் வரும். அப்போ ஊசி உடையும் போது என்னென்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்றதையும் நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ ஊசி உடையும் போது இப்போ ஸ்டோன் ஒர்க் செய்கிறோம் அப்படின்னு வச்சுங்களேன். ஒரு ஸ்டோன் ஒர்க் செஞ்ச ப்ளவுஸ் வந்து நம்ம வந்து தைக்கிறோன்னு வச்சுங்களேன். அப்போ என்ன ஆகும், அந்த ஸ்டோன் மேலே பட்டு உடஞ்சிச்சுன்னா அந்த ஸ்டோனோட டேமேஜ் ஆகிடும், அந்த ஊசியும் வந்து உடஞ்சி போயிடும். ஆனால் அந்த ஸ்டோன் மேலே உழும்போது மிஷினில் கண்டிப்பாக ஃபால்ட்டு வரும். அதே மாதிரி நீங்கள் தைக்கும்போது ரொம்ப இழுத்து பிடிச்சி தைக்கிறீங்க, துணியை வந்து இழுத்து பிடிச்சி தைக்கிறீங்க அப்படின்னா இந்த பிளேட்டில் பார்த்தீங்கன்னா சின்ன ஹோல்ஸ், சென்டரில் இருக்கக்கூடிய சின்ன ஹோல்ஸ் தான். கரெக்டாக அந்த ஊசி வந்து உள்ளே இறங்கும்போது அதை சுற்றி ஒரு நூல் அளவுக்கு தான் கேப் இருக்கும். அந்த நூல் அளவுக்கு நீங்கள் லேசாக வந்து துணியை இழுத்து பிடிக்கும்போது ஊசி வந்து லேசாக பெண்ட் ஆகும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிளேட்டில் அடித்து ஊசி வந்து பிளேட்டில் அடித்து ஊசி வந்து உடையும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஹோல்ஸை சுற்றி நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நொக்கு நொக்கா நொக்கு நொக்கா இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மிஷின்லேருந்து கழட்டிட்டு வந்தேன், தைக்கிற மிஷின்லேருந்து கழட்டிட்டு வந்தேன். பார்த்தீங்கன்னா தெரியும், 1 இயர் நான் வந்து இதை தைச்சிருக்கிறேன். ரப்பா கூட எதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன டேமேஜ் கூட கிடையாது. இந்த ஹோல்ஸில் எப்படி வாங்கி போட்டோமோ அதே மாதிரி இருக்குது, சின்ன ஹோல்ஸ் கூட எங்கேயும் வந்து கிடையாது. ஊசி ஒவ்வொரு முறையும் உடையும் போதும் இதில் நொக்கு நொக்கா நொக்கு நொக்கா வந்து பார்த்தீங்கன்னா புள்ளி புள்ளியாக புள்ளி புள்ளியாக நமக்கு வந்து தெரியும். அந்த மாதிரி இருந்தால் இந்த பிளேட்டை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து மாற்றிடணும். இல்லைன்னா நம்ம தைக்கும்போது அந்த பிசுறில் வந்து இந்த நூல் வந்து மாட்டி சுருக்கம் கொடுக்கும், சரிங்களா? அப்போ சுருக்கம் கொடுக்கும்போது துணி வந்து அதிகம் அந்த இடத்துல சேரும், திரும்ப ஊசி வந்து தொடர்ந்து உடஞ்சிக்கிட்டே இருக்கும். ஊசி உடையிறது இதில் ஒரு ப்ராப்ளம்னா, ரெண்டாவது ப்ராப்ளம் பாருங்கள், இந்த பாபின் கேஸில். இந்த பாபின் கேஸில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், இந்த இடத்துல ஒரு சின்ன கேப் ஒன்று இருக்கும். பார்த்தீங்கன்னா ரவுண்டாக அரைவட்ட நிலவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேப் ஒன்று இருக்கும். இந்த கேப்பில் தான் மேலே இருக்கக்கூடிய ஊசி இந்த கேப்பில் இறங்கும். நல்லா ஞாபகம் வச்சுங்க, மேலேருந்து வரக்கூடிய ஊசி இந்த கேப்பில் சென்டராக நமக்கு வந்து இறங்கும். நீங்கள் இழுத்து பிடிச்சி தைக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இல்லை ரொம்ப மோட்டாக தைக்கும்போது உங்களுக்கு ஊசி பெண்டாகி ஒன்று பிளேட்டில் அடிக்கும். பிளேட்டை தாண்டி உள்ளே போச்சுன்னா பாருங்கள், இந்த பாபின் கேஸ் உள்பக்கம் இருக்கக்கூடிய அந்த பாபின் ஓரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஊசி வந்து அடித்து உடையும். இது ஓரத்தையும் இந்த பாபினை ஒட்டி ஊசி இறங்கும்.
ஊசி பெண்டாச்சுன்னா இந்த பாபினில் உள்பக்கம் இருக்கக்கூடிய இந்த ஓரத்தில் வந்து இறங்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய ஊசி உடையக்கூடிய மிஷினில் பார்த்தீங்கன்னா ஒன்று இந்த பிளேட்டோட சென்ட்ரு பகுதியில் நொக்கு நொக்கான வந்து பார்த்தீங்கன்னா ஊசி உடஞ்சதுக்கான அடையாளங்கள் தெரியும். அப்படி இல்லைன்னா இந்த பாபின் கேஸில் இந்த ஓரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நொக்கு நொக்காக வந்து பார்த்தீங்கன்னா பிசுறு வந்து தெரியும். நீங்கள் பாபினை இப்படி இப்படி திருப்பி போடும்போது ரெண்டு பக்கமுமே பார்த்தீங்கன்னா அந்த காடி வந்து ஊசி உடஞ்சதுக்கான அடையாளங்கள் வந்து இதில் வந்து தெரியும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எதுவுமே வந்து இருக்காது, நல்லா நெய்ஸாக இருக்கும். நீங்கள் இப்படி வச்சு கையை அப்படி சுற்றி பாருங்கள், நெய்ஸாக இருக்கும். அந்த பிசுறு இருந்தால் கையை வந்து கிழிக்கும். அப்போது இந்த நூல் வந்து நெய்ஸாக இருந்தால் தான் கலண்டு வரும். இதில் காடி விழுந்துச்சுன்னா என்னாகும், நூலை பிடிச்சி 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 விழும். அப்போ அந்த பிசுறில் வந்து மாட்டி மாட்டி விழும்போது ஒன்று தையல் வந்து கொத்து கொத்தாக வரும், இல்லைன்னா தையல் வந்து ஃபினிஷிங் வந்து சரியாக வராது, இல்லைன்னா நூலை வந்து அறுத்து விட்டுரும். அந்த பிசுறில் மாட்டும்போது நூல் வந்து அறுத்து விட்டுரும். அதனால் ஊசி உடையாமல் பார்த்துக்கணும். இந்த ஊசி உடையிறதுல இந்த ரெண்டு ப்ராப்ளம்னா இதை விட மெயின் ப்ராப்ளம் ஒன்றுக்கு இது. அது வந்துச்சுன்னு வச்சுங்களேன் ரொம்ப கஷ்டம். என்னன்னு பார்த்தீங்கன்னா மிஷினோட டைமிங்னு சொல்லுவாங்க. அதாவது ஊசி கரெக்டாக இறங்கவும் இந்த பிளேட்டில் பல்லு கரெக்டாக கீழே இறங்கவும் கரெக்டாக இருக்கணும். அதாவது ஊசி கரெக்டாக போய் இந்த சென்ட்ரு பிளேட்டில் இருக்கக்கூடிய ஹோல்ஸில் இறங்கும்போது இந்த பிளேட்டில் இருக்கக்கூடிய பல்லு வந்து கீழே இறங்கணும். கரெக்டாக ஊசி துணியை பிடிக்கவும் பல்லு கீழே இறங்கவும் சரியாக இருந்தால் அந்த துணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நமக்கு வந்து நோரும், சுருக்கம் வராது. ஆனால் நீங்கள் ஊசி உடையும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா டைமிங் வந்து மாறும். அதாவது வீல் வேகமாக சுற்றுது, பட்டுன்னு ஊசி உடையும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஊசி உடையும். அந்த ரொட்டேட்டட் ஆகக்கூடிய அந்த உள்ளே இருக்கக்கூடிய மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூல் அப்படியே ஒரு சுற்று சுற்றிடும். அப்போ என்ன ஆகும், டைமிங் வந்து மாறிடும். அப்போ திரும்ப நீங்கள் ஊசி போட்டாலும் ஒரு டைம் பரவாயில்ல, இப்போ புது மிஷினாக இருந்தால் அவ்வளோ சீக்கிரம் வந்து டைமிங் வந்து திரும்பாது. இதே ஏற்கனவே நீங்கள் சர்வீஸ் பண்ணியிருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த அளவுக்கு டைட் வைக்க மாட்டாங்க. இல்லை நீங்களே ஒரு டைம் ஏதாவது கழட்டி மாற்றிருக்கீங்க அப்படின்னாலும் டைட் வந்து வச்சுருக்க மாட்டாங்க. அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு நூல் வந்து அந்த செட்டில் வந்து திரும்பும். அடியில் இருக்கக்கூடிய செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா லேசாக திரும்பும். ஒரு நூல் தான், அதாவது ஒரு நூல் இலை அளவுக்கு வந்து திரும்பிச்சுன்னா கூட உங்களுக்கு வந்து அடுத்த முறை போடும்போது தையல் வந்து டாக்கா அடிக்கும். ஏன்னா அந்த டைமிங் மாறி இருக்கும். ஊசி இறங்கும் போது அந்த செட்டில் வந்து திரும்புறதுனால கரெக்டாக அந்த ஊசி வந்து அடியில் இருக்கக்கூடிய அந்த கொண்டி வந்து மாட்டாது. அது செட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு தெரியும், அந்த கொண்டி மாதிரி ரெண்டு இருக்கும், கரெக்டாக வந்து மாட்டணும். அப்படி மாட்டலன்னா அது பார்த்தீங்கன்னா 3 தாள் தையல் விழும், 4வது தையல் பார்த்தீங்கன்னா டாக்கா அடிக்கும். அந்த மாதிரி மாறி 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 வச்சுன்னா வந்துகிட்டே இருக்கும். அதனால் டைமிங் மாறி போச்சுன்னா திருப்பும் நீங்கள் கடையில் கொண்டு போய் கரெக்டாக டைமிங் வந்து செட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் அந்த தையல் வந்து சரியாக இருக்கும். நீங்கள் ஊசி மட்டும் உடையாமல் வச்சுக்கினீங்கன்னா எத்தனை வருஷம்னாலும் மிஷின் அவ்வளோ சீக்கிரம் வந்து ஃபால்ட் வந்து வராது. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருக்கிறேன். இப்போ நான் ஒரு மிஷின் வாங்கி, பழைய மிஷின் நம்ம பார்த்துருப்போம், பெடல் மிஷினு. அந்த மிஷின் வாங்கி பார்த்தீங்கன்னா 15 வருஷம் ஆகுது. இது வரைக்கும் நான் வந்து சர்வீஸுக்கு வந்து கொண்டு போகவே கிடையாது.
ஊசியும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஊசி தான் மாற்றிருப்பேன். 15 வருஷத்தில் ஒரு 10 ஊசி மாற்றிருப்பேன். ஆனால் ஒன்று கூட உடஞ்சிருக்காது. அந்த மாதிரி தான். ஏன்னா நான் மட்டும்தான் அந்த மிஷினில் வந்து வேலை செய்கிறேன். மற்றவங்களை யாரையும் பார்த்தீங்கன்னா அந்த மிஷினில் வந்து நான் வந்து உட்கார விட மாட்டேன். மெயின் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேலை செய்கிறோன்னா அந்த மிஷின் வந்து நம்ம கண்டிஷனில் மட்டும்தான் இருக்கணும். நம்ம தொடர்ந்து வேலை செய்கிறோம் அப்படின்னா நாம் மட்டும் வேலை செஞ்சால் மட்டும்தான் அந்த மிஷின் வந்து சரியாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா மிஷினில் ஊசி உடையாமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து, சார் நான் கடைலாம் வைக்கல சார், வீட்டில் தான் மிஷின் போட்டு தைக்கிறேன். ஆனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தைக்கவே வந்து விருப்பம் இல்லை, மிஷினில் உக்காஞ்சாவே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னமோ ஒரு மாதிரியாக இருக்குது, தைக்க ஒரு இன்ட்ரெஸ்ட்டே இல்லை அப்படின்ற ஒரு எண்ணமும் தோணும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இப்போ வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மிஷின் வந்து சௌரியமாக இருக்கணும், நல்லா வெளிச்சம் இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம உக்காஞ்சி செய்கிறதுக்கு இந்த கை வந்து இடிக்கக்கூடாது, கை இடிக்காமல் இருக்கணும். இந்த மாதிரி ஒரு சில ஃபால்ட்டுங்க இருந்தாவே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிஷினில் உட்காரும்போது தைக்கக்கூடிய எண்ணம் வந்து வராது. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நான் ஒரு வீடியோ ஒன்று காட்டுறேன், அதில் பாருங்கள். அதாவது நம்ம மிஷினில் உட்காந்து தைக்கும்போது லைட்டு எங்கே இருக்கணும்னா நமக்கு பின்னாடி இருக்கணும். நம்ம டேபிளில் உட்காந்து செய்கிறோம் அப்படின்னா நம்ம தலைக்கு பின்னாடி இருக்கணும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கார்மெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மிஷினுக்கு நேராக வந்து லைட் வந்து போட்டிருப்பாங்க. கார்மெண்ட்ஸ்னும் போது ஒரு 10 லைட் 5 லைட் வந்து தொடர்ந்து லைனாக வந்து மிஷின் இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா வெளிச்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் இதே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் தைக்கும்போது தலைக்கு பின்னாடி இருக்கணும். அதே மாதிரி நம்மளுடைய தலையினுடைய நிழல் வந்து பார்த்தீங்கன்னா மிஷினில் ஊசியில் வந்து மறைக்கக்கூடாது. அந்த மாதிரி வந்து நம்ம வந்து லைட் வந்து பேக் சைடு வந்து நம்ம வந்து ஃபிட் பண்ணிக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நமக்கு தைக்கிறதுக்கு வெளிச்சம் நல்லா வரும். அதே பார்த்தீங்கன்னா எதிர் வெளிச்சம் இருக்கக்கூடாது. முன்னாடி ஆப்போசிட்டில் லைட் இருந்தாலும் கண்ணு வந்து நமக்கு வந்து கூசும். அதனால் பார்த்தீங்கன்னா லைட் வந்து ஃபிட் பண்ணும்போது தலைக்கு பின்னாடி இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க, எதிர் வெளிச்சம் இல்லாத மாதிரி வந்து பார்த்துக்குங்க. அதே மாதிரி மிஷினுக்கு போடக்கூடிய நம்ம உட்காரக்கூடிய டேபிள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹைட்டாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப ஹைட்டாக இருந்தால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குனிஞ்சி வேலை செய்கிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா முதுகு வலி வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்துடும். ரொம்ப ஸ்டூல் வந்து ஹைட் கம்மியாக இருந்தாலும் இந்த முட்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த கை வைக்கும்போது இடிக்கும். அதாவது நம்ம தைக்கும்போது இந்த முட்டி வந்து நமக்கு வந்து டேபிளில் வந்து இடிக்கும். அதனால் ரொம்ப ஹைட்டாகவும் இல்லாமல் ரொம்ப கீழே இல்லாமல் கரெக்டாக நம்ம மிஷின் மேலே உட்காரும்போது இந்த கை வந்து பார்த்திங்கன்னா அப்படி சமமாக உட்காரணும். கை வந்து சமமாக உட்காரணும். கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச்சு கேப் வைக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மிஷினில் வந்து உட்காந்து வேலை செய்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். அந்த மாதிரி பார்த்து நம்ம வந்து டேபிள் வந்து போட்டுக்கணும். அடுத்து நம்ம கடைசியாக பார்க்கக்கூடிய டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டைலர் வேலை செய்கிறவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா முதுகு வலி வந்து வர ஆரம்பிச்சிடும். அதாவது ஒரு 10 வருஷம் செய்கிறாங்க அப்படின்னாவே கண்டிப்பாக எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா முதுகு பெயின் வந்து வந்துடும். அது வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம மிஷினில் உட்காஞ்சி வேலை செய்யும்போது ஏதாவது ஒரு செவுத்து ஓரம் நம்ம வந்து சாஞ்சி உக்காஞ்சி வேலை செய்கிற மாதிரி நீங்கள் வந்து டேபிள் போட்டு வேலை செய்யுங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து முதுகு பெயின் வந்து சீக்கிரம் வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து குனிஞ்சு நிமிரும் போதும் நம்ம செவுத்துல வந்து சாஞ்சிக்கிறதுக்கு வந்து சௌகரியமாக இருக்கும். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா செவுரு விட்டு தனியாக நவுத்தி போட்டு தைப்பாங்க. அப்போ பார்த்திங்கன்னா நம்ம நிமிர்ந்தும் உட்கார முடியாது. நம்ம வேலை செய்யும் போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக குனிஞ்சு தான் வேலை செய்வோம். திருப்ப வந்து நம்ம சாதாரணமாக உட்காரும்போது பார்த்திங்கன்னா செவுத்து ஓரம் இல்லைன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி குனிஞ்ச மாதிரியாக தான் இருப்போம். ஆனால் பார்த்திங்கன்னா முதுகு எலும்பு வந்து பார்த்திங்கன்னா வளைய ஆரம்பிச்சிடும். அதே பார்த்திங்கன்னா முதுகு எலும்பு வலியும் வந்து அதிகமாகிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு செவுத்து ஓரம் போட்டு நம்ம வந்து வேலை செய்யும்போது நம்ம தைக்கிற நேரம் போக மிச்ச நேரம் வந்து பார்த்திங்கன்னா செவுத்துல சாஞ்சி உட்கார மாதிரி இருக்கும். அப்போ பார்த்திங்கன்னா சீக்கிரம் வந்து நமக்கு வந்து முதுகு பெயின் வந்து வராது. இந்த டிப்ஸை வந்து தெரிஞ்சுக்குங்க. இல்லை சார் எங்களுக்கு அப்படி தான் வசதி இருக்குது அப்படின்னா வேறு வழி இல்லை அப்படின்னும் போது பேக் சைடில் சாஞ்சி உக்கார மாதிரி ஏதாவது ஒரு டேபிளை கொண்டு வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த முதுகுக்கு நேராக வந்து பேக் சைடில் சாஞ்சி உக்கார மாதிரியோ இல்லை ஏதாவது ஒரு பலகை ஒன்று அடித்து நம்ம வந்து சாஞ்சி உக்கார மாதிரியோ ஏதோ ஒரு வசதியை நம்ம வந்து கண்டிப்பாக செஞ்சுக்கணும். சாஞ்சி உக்கார மாதிரி நீங்கள் வந்து வேலை செஞ்சிங்கன்னா மட்டும்தான் நம்ம நாளைக்கு வந்து டைலர் வேலை வந்து செய்ய முடியும். அனாமத்தான் வந்து உட்காந்து செஞ்சிங்கன்னா சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா முதுகு பெயின் வந்து வந்துடும். அது வந்துருச்சுன்னா உங்களால் டைலர் வேலை செய்யவே முடியாது. ஏன்னா அது வந்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அதனுடைய வலி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோவில் சொன்ன அந்த 5 தையல் குறிப்புகளில் நீங்கள் எந்த தவறு செஞ்சுருக்கீங்க அப்படின்றத இந்த வீடியோக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.